கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமான தேவ ஜனமே, கிறிஸ்தவத்தில் பார்க்கும் பொழுது வருஷம் வருஷம் இந்த லென்ட் டேஸை கடைபிடிப்பார்கள். ஏன் என்று கேட்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் 40 நாள் உபவாசமாக இருக்கிறபடினால நாங்களும் இந்த 40 நாள் கடைபிடிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த மதத்துக்கு உட்பட்ட கிறிஸ்தவர்கள், அதாவது ரிலீஜியஸ் கிறிஸ்டியன்ஸை நம்ம பார்க்கும் பொழுது, இந்த குட் ஃப்ரைடே என்ன சொல்லப்பட்ட நாளிலே வீட்டில் சமையல் கூட செய்ய மாட்டார்கள், எந்த ஒரு நல்ல காரியத்தை கூட செய்ய மாட்டார்கள். ஏன் என்று பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையை சுமந்தார், அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பாடுபட்டார், அவர் மரிக்க போகிறார். எப்படி இந்த நல்ல காரியத்தை நாங்கள் செய்ய முடியும், எப்படி எங்களால் நிம்மதியாக சாப்பிட முடியும் என்று சொல்லுகிறார்கள். அந்த குட் ஃப்ரைடே மாத்திரம்தான் அந்த எமோஷன்ஸ். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், அவருடைய மரணத்தை ஒவ்வொரு நாளும் நாம் நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி. அப்படி என்றால் ஒரு நாள் கூட வீட்டில் சமையல் செய்யவே கூடாதே. அப்படியல்ல பிரியமான தேவச்சனமே, இங்க வசனத்துல நாம பார்க்கும் பொழுது எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை துக்கத்தோடு அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார், சந்தோஷமாக சகித்தார். காரணம் என்னவென்றால், அவர் சிலுவையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு எல்லாருக்குமே ரட்சிப்பு கிடைக்கிறது, நரகத்திலிருந்து நாம தப்பித்துக் கொள்வோம் என்கிற ஒரு அருமையான நற்செய்தி ஆண்டவருடைய பார்வைக்கு முன்னாடி அது சந்தோஷமாக இருந்தது. ஆகினால்தான் அவர் அந்த சிலுவையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். அவர் அவமானத்தை எண்ணாமல், அவர் அந்த ஒரு நிந்தை என்று பாராமல் நமக்காக அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இது ஒவ்வொரு ஆண்டு இது ஒரு சடங்காக நாம செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் பிரியமான தேவச்சனமே, ஒவ்வொரு நாளும் அவர் செய்த காரியங்கள் நாம் நினைவு கூற வேண்டும். சிலுவையில் அவர் என்ன செய்தார்? நமக்காக மீட்பு உண்டாக்கி இருக்கிறார், பாவ மன்னிப்பை உண்டாக்கி இருக்கிறார், கிருபையை கொடுத்திருக்கிறார். இப்பேற்பட்ட அருமையான நற்செய்தியை நாம் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். மாறாக துக்கத்தோடு, துக்கமா இருக்கிறது கர்த்தருக்கு சந்தோஷம் இல்லை. துக்கமா இருந்தால் கர்த்தர் சிலுவையில் செய்த காரியம் அது அவருக்கு அவமானமா இருக்கும். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்கிற ஒரு சந்தோஷமாக இந்த நாளை, இந்த நாள் மாத்திரமல்ல, குட் ஃப்ரைடே மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் நினைவு கூறும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுவார். அப்படிதான் நமக்கு ரட்சிப்பு வருகிறது. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.